பிஜிடி தொடருக்கு பிறகு இலங்கையில் இரு டெஸ்டுகளில் விளையாடுகிறது ஸ்டீவ் ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி. கால் சர்வதேச மைதானத்தில் நடைபெறும் முதல் டெஸ்டில் டாஸ் வென்ற ஸ்டீவ் ஸ்மித் பேட்டிங்கை தேர்வு செய்தார். சாம் கான்ஸ்டஸுக்கு பதிலாக தொடக்க பேட்டராக களமிறங்கிய டிராவிஸ் ஹெட் அதிரடியாக விளையாடி முப்பத்தி ஐந்து பந்துகளில் அரை சதம் அடித்தார். அவர் ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். பிறகு லபுஷேன் இருபது ரன்களுக்கு ஆட்டமிழக்க அடுத்து களமிறங்கிய ஸ்டீவ் ஸ்மித் தனது முதல் ரன்னை எடுத்ததன் மூலம் டெஸ்டில் பத்தாயிரம் ரன்கள் என்ற மைல்கல்லை எட்டினார். கவாஜா எழுபத்தி ஒரு பந்துகளிலும் ஸ்மித் ஐம்பத்தி ஏழு பந்துகளிலும் அரை சதம் அடித்தார்கள். கூட்டணியை பிரிக்க முடியாமல் இலங்கை அணி திணற கவாஜா நூற்றி முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதம் அடித்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு இந்த இணை நூறு ரன்களை கடந்தது. கவாஜாவை தொடர்ந்து ஸ்மித் நூற்றி எழுபத்தி ஒன்பது பந்துகளில் சதம் அடித்தார். இது அவருடைய முப்பத்தி ஐந்தாவது டெஸ்ட் சதம். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி இரண்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு முன்னூற்றி முப்பது ரன்கள் எடுத்துள்ளது. கவாஜா நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களுடனும் ஸ்மித் நூற்றி நான்கு ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் உள்ளார்கள்.